ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எம்பெருமானார் வாழி திருநாமம். சீராரும் எதிராசர் திருவடிகள் வாழி, திருவரையில் சாத்திய செந்துவராடை வாழி, ஏராரும் செய்ய வடிவு எப்பொழுதும் வாழி, இலங்கிய முன்னூல் வாழி, இணைத்தோள்கள் வாழி, சோராத துய்ய செய்ய முகச்சோதி வாழி, தூமுறுவல் வாழி, துணை மலர் கண்கள் வாழி, ஈராறு திருநாமம் அணிந்த எழில் வாழி, இனி திருப்போடெழில் ஞானமுத்திரை வாழியே. வாழிய. பதவுரை. சீர் கல்யாண குணங்கள் ஆறும் நிறைந்தவரான எத்திராசர் இராமானுசருடைய திருவடிகள் பரமபோக்கியமாய் நம் தலைக்கு அணியாயிருக்கிற திருவடிகள் வாழி நித்தியமாக வாழ வேண்டும். திருவரையில் அழகிய இடையில் சாற்றிய தரித்த செந்துவராடை சூரியனை சூழ்ந்தா போலே மிக்க சிவப்பை உடையதான காஷாய உடை வாழி நித்தியமாக வாழ வேண்டும். ஏராரும் அழகு நிறைந்த செய்ய சிவந்த வடிவு திவ்ய மங்கள திருமேனி எப்பொழுதும் வாழி நித்திய மங்களமாக வாழ வேண்டும். இலங்கிய முன்னூல் திருமார்பிலே பிரகாசிக்கிற யஜ்ஞோபவீதம் வாழி நித்தியமாக வாழ வேண்டும். இணைத்தோள்கள் இரண்டு தோள்களும் வாழி நித்தியமாக வாழ வேண்டும். சோராத ஒரு நாளும் தளராத துய்ய தூய்மையான செய்ய சிவந்த முகச்சோதி திருமுகமண்டல ஒளி வாழி நித்தியமாக வாழ வேணும். தூமுறுவல் வெண்மையான அழகிய புன்முறுவல் வாழி நித்தியமாக வாழ வேணும். துணை மலர் கண்கள் ஒன்றுக்கொன்று மலர்ந்த இரு திருக்கண்கள் வாழி நித்தியமாக வாழ வேணும். ஈராறு திருநாமம் அணிந்த பன்னிரண்டு திருநாமங்கள் அணிந்த எழில் அழகு வாழி நித்தியமாக வாழ வேண்டும். இனிது பரமபோக்கியமாக இருப்போடு வீற்றிருக்கும் இருப்பும் எழில் அழகும் ஞான முத்திரையும் வாழி நித்தியமாக வாழ வேண்டும்.